வணக்கம் நேயர்களே. இன்று டிசம்பர் 11 2025 வியாழக்கிழமை. Norway Tamil முற்ற செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். அமைதியின் விருந்தாளர் மச்சடோ நோர்வேயில். பள்ளி வாழ்க்கையில் குறையும் துன்புறுத்தல், அதிகரிக்கும் காய்ச்சல் தொற்று எச்சரிக்கை மணி. இனி விரிவான செய்திகள். அமைதியின் விருந்தாளர் மச்சடோ நோர்வேயில். நோபல் விருந்தாளர் மரியா கொரினா மச்சடோ தலைமை அமைச்சர் யூனாஸ் கார் ஸ்தோர அவர்களை சந்தித்து அமைதி, உரிமை, மக்கள் ஆட்சி குறித்து வலியுறுத்தினார். பள்ளி வாழ்க்கையில் குறையும் துன்புறுத்தல். நோர்வே மாணவர் கருத்தாய்வு தெரிவிப்பதன்படி பள்ளிகளில் உளவியல் துன்புறுத்தல் நிகழ்வுகள் மொப்பிங் குறைந்துள்ளது. கல்வி அமைச்சர் காரி நேசா நூத்தூன் அவர்கள் இன்னும் கவனம் தேவை என கூறியுள்ளார். அதிகரிக்கும் காய்ச்சல் தொற்று எச்சரிக்கை மணி. நோர்வே பொது நல அமைப்பு FHI அறிக்கையில் காய்ச்சல் பாதிப்பு 23 விழுக்காடாக உயர்ந்துள்ளது. ஆகஸ்டஸ் மாவட்டத்தில் நிலைமை மிகவும் கவலைக்குரியது. மருத்துவமனை சேர்க்கைகள், உயிர் இழப்புகள் இரட்டிப்பாகியுள்ளன. பலர் தடுப்பூசி எடுத்து வருகின்றனர். நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.